ஹாய், உங்கள் Ride with me Vani. அஜீரணம், பித்தம், தலைவலி, பூச்சிக்கடி, கண்ணெரிச்சல், பார்வை மங்குதல், அப்புறம் ஆண்மை குறைபாடு, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி பல நோய்களுக்கு மருந்தாக இந்த பூ பயன்படுது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பூ இன்னும் பல பிரச்சனைகளுக்கு மருந்தாக பயன்படுது. இந்த பூ என்ன பூ, இந்த பூவோட பெயரங்க, இது எங்கேருந்து கிடைக்குது அப்படின்ற பல அரிய தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பூ யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? இப்போ பார்த்த உடனே யாரால் இது என்ன பூ அப்படின்னு கண்டுபிடிக்க முடியுதா? எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அப்படியே கொத்து கொத்து அப்படியே ஒரு செண்டு பூ சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அப்படியே கும்மலாக இருக்குது. பட் அதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூக்களாக வந்து தனித்தனியாக இருக்குது. ஸோ அது எல்லாம் கூட்டமாக சேர்ந்து ஒரு நல்லா அழகாக சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பூ தாங்க வெங்காய பூ. என்னங்க நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க இல்லைங்க. ஸோ அதனால் நல்லா பாருங்கள், அதனுடைய அழகு எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வெங்காயத்தில் எந்த அளவுக்கு வந்து மருத்துவ பயன்கள் இருக்கோ அதே அளவு வந்து இந்த வெங்காய பூவுலையுமே இருக்குங்க. இந்த வெங்காயப்பூ, அதாவது வெங்காயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய மருத்துவ குணம் தெரிஞ்சு நாம் சமைக்கிற எல்லா உணவுகள்லையுமே வந்துட்டு இந்த வெங்காயத்தை வந்து நம்ம வந்து சேர்த்துக்குவோம். ஏன்னா அது அவ்வளவு வந்து அற்புத குணங்கள் நிறைஞ்சிருக்கு. ஸோ அதே மாதிரி தேங்க இந்த வெங்காயத்தை பூவுலையுமே வந்துட்டு இந்த அற்புத குணங்கள் இருக்குது. இந்த இதில் வந்து அற்புத மருத்துவ குணங்கள் மட்டும் இல்லைங்க, இந்த வெங்காய பூவை போய் நீங்கள் கொஞ்சம் நேரம் வந்து பார்த்தீங்க, சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா மனசு நமக்கு எதுக்கு கவலையாக இருக்குது அப்படின்னு காரணமே இல்லாமல் சில நேரங்கள் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி நேரத்தில் நீங்கள் போய் இந்த பூவை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ அந்த அழகுக்கு வந்து இதோட அழகு வந்து நம்ம மனசை வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணும். சரிங்க, இப்போ இந்த வெங்காயப்பூ வந்து எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த வெங்காயப்பூ வந்து அதாவது ஜீரண பிரச்சனை இருக்கிறவங்க, அப்புறம் பித்தம், தலைவலி, அப்புறம் அந்த பூச்சிக்கடி அதாவது விசக்கடி, கண்ணெரிச்சல், அப்புறம் மாதவிடாய் பிரச்சனை, ஆண்மை தன்மையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை அப்படின்னு எல்லாத்துக்குமே அற்புத மருந்தாக வந்து இது பயன்படுது. இப்போ இது ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் எப்படி நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்து அப்புறம் இந்த ஜீரண பிரச்சனை, அந்த பித்த பிரச்சனை இருக்கவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வெங்காய பூவை வந்து பருப்பு கூட சேர்த்து ஃபஸ்ட்டு அந்த வெங்காய பூவை கொத்தாக இருக்கு இல்லைங்களா, அதில் இருந்து நம்ம பூக்களை வந்து பறித்து க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதை பருப்பு கூட சேர்த்து கூட்டாக செஞ்சு சாப்பிடலாங்க. இந்த வெங்காய பூவை வந்து அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இந்த வெங்காய பூவை வந்து சுத்தப்படுத்திட்டு அதே மாதிரி வந்து நம்ம குடிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த ஜீரணம் சார்ந்த பிரச்சனை, அப்புறம் இந்த பித்த நோய்கள் வந்து எளிதில் வந்து குணமாகுங்க. இதனால் வந்து நம்ம சாப்பிட்ற உணவு வந்து குயிக்காக வந்து சீரணம், அதாவது எளிதில் வந்து சீரணமாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலில் உள்ள சூட்டை தணித்து உடலினுடைய வெப்பத்தை வந்து சமநிலையாக வைக்க உதவுது. ஏன்னா உடலுடைய பல நோய்களுக்கு நம்ம உடலில் ஏற்படக்கூடிய இந்த வெப்பநிலை மாற்றம் தான் முக்கிய காரணமாக இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி வந்து இந்த தலைவலி, அப்புறம் இந்த பூச்சிக்கடி பிரச்சனை இருக்கவங்க என்ன பண்ணலாம்னா, இந்த வெங்காய பூக்களை வந்து பறித்து அதை கைகளால் நசுக்கி அதை நம்ம வந்து மூக்கில் வந்து நுகர்ந்து பார்த்தோம்னாலே போதும், அந்த தலைவலி வந்து ஒரு கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு இந்த பூவில் வந்துட்டு பவர்ஃபுல் இருக்குது. விஷப்பூச்சிகள் வந்து கடிச்சிருச்சு, அதனால் வந்து தாங்க முடியாத வலியினால் அவதிப்படும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெங்காயத்தையும் இந்த வெங்காய பூவையும் வந்துட்டு சம அளவு எடுத்து அதை நல்லா நசுக்கி அந்த பூச்சி கடிச்ச அந்த கடிவாயில் வந்து வச்சு ஒரு காட்டன் துணியால் வந்து கட்டிட்டோம் அப்படின்னா வலி குறையிறதோட மட்டும் இல்லாமல் அந்த பூச்சிக்கடியோட வீரியமுமே வந்து குறைஞ்சிருங்க. அதே மாதிரி வந்து கண் எரிச்சல், அப்புறம் இந்த பார்வை மங்குற பிரச்சனை இருக்கவங்க என்ன செய்யலாம்னா, இந்த வெங்காய பூவை வந்து கசக்கி அதனுடைய சாறை வந்து பிழிஞ்சு அந்த கண்ணில் வந்து 1 அல்லது 2 சொட்டு விட்டோம் அப்படின்னா இந்த கண் எரிச்சல் வந்து நீங்கி கண் வந்து குளிர்ச்சி ஆகிடுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து கண் பார்வையுமே வந்து தெளிவு பெறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி வந்து அஜீரணம், அப்புறம் வயிற்று பிரச்சனை இருக்கவங்க வந்து என்ன செய்யலாம்னா, இந்த வெங்காயச்சாறு அப்புறம் இந்த வெங்காய பூச்சாறு ரெண்டையுமே தனித்தனியாக நசுக்கி அதுலேருந்து சாறை எடுத்து ரெண்டுமே வந்து சம அளவு எடுத்துக்கிறணும். அதை வந்து நல்லா கலந்து தேன் சேர்த்து அதை வந்து காலை மாலை அப்படின்னு சொல்லி 2 வேளையுமே வந்து ஒரு தேக்கரண்டி பருகி வர அஜீரணம் அப்புறம் வயிற்று பொறுமல் பிரச்சனை வந்து சரியாகுங்க. அதே மாதிரி வந்துட்டு இந்த ஏர் நல்லா போகாமல் இருக்குது அப்படின்னா அந்த ஏருமே வந்து பிரித்து வெளியேற்றும் ஆற்றல் வந்து இதுக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து மாதவிடாய் பிரச்சனை இருக்கும் பொழுது ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாதவிடாய் சார்ந்த பல பிரச்சனைகள் இருக்கும். அப்படியாப்பட்டவங்க என்ன செய்யலாம்னா வந்து இந்த வெங்காய பூவை வந்து சுத்தம் செஞ்சு அதை நல்லா காய வச்சு பொடி செஞ்சு எடுத்து வச்சுக்கிறணுங்க. இப்போ வெங்காயப்பூ பொடியை வந்து ஒரு வேளைக்கு ஒரு சிட்டிகை விதமாக வந்து வெந்நீரில் கலந்து காலை மாலை அப்படின்னு சொல்லி 2 வேளையுமே நம்ம வந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதவிடாய் பிரச்சனை அப்புறம் வயிற்று வலி பிரச்சனை வந்து எல்லாமே வந்து சரியாகுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து கர்ப்பப்பை வந்து நன்கு பலப்பட்டு நல்லா வந்து இந்த கர்ப்பப்பை சார்ந்த பல பிரச்சனைகள் வந்து இந்த வெங்காயப்பூ பொடி வந்து சரி செய்யும். அதே மாதிரி வந்து ஆசானவாய் எரிச்சல் இருக்கவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வெங்காயப்பூ மற்றும் வந்து வெங்காயத்தை வந்து நறுக்கி தயிரில் கலந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த ஆசானவாய் எரிச்சல் மற்றும் வலி வந்து மட்டுப்படும். அதே மாதிரி வந்து மூல நோய் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுவுமே வந்து சரியாகும். அதே போல் ஆண்மை குறைபாடு இருக்கவங்க வந்து இந்த பூவில் வந்து சூரணத்தை, இந்த பூவோட சூரணத்தை வந்து காலை மாலை அப்படின்னு சொல்லிட்டு 2 வேளையுமே வந்து ஒரு தேக்கரண்டி வந்து வாயில் போட்டுட்டு 250 ml காய்ச்சின பசும்பாலை நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் வந்து பலம் பெறுவதோட வாதம் சம்பந்தமான எந்த பிரச்சனை இருந்தாலுமே வந்து சரியாயிடுங்க. அதே மாதிரி வந்து வயிற்று வலி இருக்கவங்க வந்து இந்த வெங்காய பூக்களை வந்து சுத்தம் செஞ்சு ஒரு கைப்பிடி அளவு வந்து பூக்களை 100 ml தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சி அந்த பூ வேகிற வரைக்கும் நல்லா வந்து அதை காய்ச்சிட்டு அதை உப்பு சேர்த்து நல்லா ஆற வச்சு அந்த பூக்களை நம்ம வந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா வயிற்று வலி வந்து சரியாகுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த வெங்காய பூவில் வந்து அற்புத மருத்துவ குணம் இருக்குது. ஸோ நம்மளும் வந்து இந்த வெங்காயத்தில் எந்த அளவுக்கு வந்துட்டு அற்புத பலன்கள் இருக்கோ அதே அளவுக்கு இந்த வெங்காய பூவுலையும் இருக்குது. ஸோ இனிமேல் நீங்கள் வெங்காய பூவை பார்த்தா விடமாட்டேங்கன்னு நான் கண்டிப்பாக நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது மாதிரியான பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற இந்த மாதிரியான வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்னொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you.